Hi friends, welcome to Surya's Kitchen. இன்னைக்கு இந்த வீடியோவில் 1 கப் கோதுமை மாவு வச்சு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய்யை பயன்படுத்தி சூப்பராக ஒரு 10 நிமிஷத்தில் கோதுமை மாவு பர்ஃபி எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். வாங்க இந்த பர்ஃபியை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த பர்ஃபி செய்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு கிளாஸ் ட்ரேயில் பட்டர் பேப்பர் போட்டுட்டு எண்ணெய் தடவி எடுத்து வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒரு பிளேட்டில் எண்ணெய் தடவி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஸ்டவ்வை பற்ற வச்சு ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுட்டு 1/4 லிட்டர் அளவுடைய கப்பில் 1 கப் அளவுக்கு கோதுமை மாவு போட்டுக்கோங்க. போட்டுட்டு மிதமான தீயில வச்சுட்டு நல்லா வந்து மாவு வந்து வாசனை வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. மாவு நல்லா வாசனை வர ஆரம்பிக்கும் போது இது கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா வறுத்துக்கோங்க. கோதுமை மாவு லைட்டாக வந்து கலர் சேஞ்ச் ஆகணும். ஸோ அந்த அளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. அப்போதான் இதோட பச்சை வாசனை வந்து பர்ஃபியில் அடிக்காது. ஸோ ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் ஆகும் இது நல்லா நம்ம வறுத்தெடுக்கிறதுக்கு. இப்போ பாருங்க, கோதுமை மாவு லைட்டாக வந்து கலர் சேஞ்ச் ஆயிருக்கு. ஸோ இந்த அளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ இந்த அளவு வறுபட்டதும் இப்போ இதை ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு அப்படியே இந்த பேன்லேயே விடாமல் ஒரு தட்டில் கொட்டி மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அதே பேன்லேயே 1 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. கூட 1/2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சர்க்கரை வந்து 1லேருந்து 1.25 கப்பு வரைக்கும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போது சர்க்கரை வந்து நல்லா கரைஞ்சி வரட்டும். இப்போ இது நல்லா கரைஞ்சிட்டு இந்த மாதிரி நல்லா சல சலன்னு கொதிச்சு வரும்போது இதில் நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சிருக்க கோதுமை மாவை சேர்த்துக்கலாம். இதுக்கு நம்ம பாகுபதம்லாம் பார்க்கணுங்கிற அவசியம் இல்லைங்க. நம்ம வந்து கடைசியாக கரெக்டான பதத்தில் இறக்குனாலே போதும். இப்போ இந்த மாதிரி நீங்கள் நுரைச்சி கொதிச்சு வரும்போது கோதுமை மாவை உள்ளே சேர்த்துட்டு நல்லா கைவிடாமல் கலந்து விட்டுக்கோங்க. மாவை சேர்க்கும் போது அடுப்பை சிம்மில் வச்சுட்டு அதுக்கப்புறமா மாவை சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கட்டிகள் விழுகாத மாதிரி நல்லா கைவிடாமல், கட்டிகள் விழுந்தா இந்த மாதிரி நல்லா உடச்சி விட்டு நல்லா ஸ்மூத்தாக வர்ற மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இந்த அளவு நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா இது கூட வாசனைக்காக கொஞ்சமாக ஏலக்காய் தூள், ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. மொதல் வந்து மாவு வறுக்கும் போது 1 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கோம். இதுக்கப்புறம் நம்மளுக்கு நெய் தேவைப்படாது. 2 ஸ்பூன் அளவுக்கு நெய்யே கரெக்டாக இருக்கும். வேணும்னா நீங்கள் இன்னும் கூட நெய் சேர்த்து செஞ்சுக்கலாம். இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா கை விடாமல் ஒரு 4 நிமிஷம் கலந்து கொடுங்க. இந்த மாதிரி நல்ல ஒரு கெட்டியான சப்பாத்தி மாவு பதத்துக்கு வரும். நம்ம இதை கோதுமை மாவுல செய்யறதுனால இந்த பதம் வர வரைக்கும் நல்லா கலந்து விடணும். அப்போதான் உங்களுக்கு பர்ஃபி வந்து கட் பண்ணுறதுக்கு வரும். நல்லா இந்த மாதிரி ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இந்த மாவு எடுத்து நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சிருக்க ட்ரேல சேர்த்துருங்க. சேர்த்துட்டு ஒரு ஸ்பூனை வந்து நெய்யில் நனைச்சிட்டு அந்த மாவு மேலே நல்லா அழுத்தி விட்டுருங்க. இந்த மாதிரி நல்லா ஈவனாக இருக்க மாதிரி நல்லா சமப்படுத்தி விட்டுருங்க.
மேலே நல்லா சமமாக இருக்க மாதிரி செஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ இது வந்து சூடு ஆறுறதுக்குள்ளவே நம்ம இதில் என்ன ஷேப் நம்மளுக்கு விருப்பமோ அந்த ஷேப்பில் நம்ம இதை கட் பண்ணிக்கலாம். ஸோ இதை கத்தி வச்சு நம்ம சூடு ஆறுறதுக்குள்ளே நம்ம கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா எடுக்கும்போது ஈஸியாக எடுக்க வரும். இது ஆறுனதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால சூடாக இருக்கும்போதே நம்ம கட் பண்ணி விட்டுறலாம். இப்போ நான் இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுக்கிறேங்க. இப்போ இது கொஞ்சம் நல்லா ஒரு 10-15 நிமிஷம் நல்லா சூடு ஆற விட்டுட்டு அதுக்கப்புறமா எடுத்தீங்கன்னா நம்ம பட்டர் பேப்பர் போட்டிருக்கனால ஈஸியாக எடுக்க வரும். இப்போ பாருங்க, நம்ம கட் பண்ணியிருக்க பகுதியில் உடைச்சிங்கன்னா அழகாக வந்து பர்ஃபி வந்து அழகாக வந்துடும். ஸோ அவ்வளோதான், கோதுமை மாவு வச்சு சூப்பராக நல்லா டேஸ்டியான பர்ஃபி வந்து ரெடி ஆயிருச்சு. இந்த பர்ஃபி வந்து ஒரு 10-15 நாள் இருந்தாலும் கெட்டு போகாது. ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கோதுமை மாவு பர்ஃபி ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.